அந்த நாலு பீஸ் பாருங்க, கைப்பகுதியிலே இப்படி வச்சிடலாம். அப்பதான் நம்மளுக்கு வந்து காணாம போகாமல் கரெக்டா இருக்கும். சில சமயம் பார்த்தீங்கன்னா நம்ம வெட்டி வச்சுட்டு உடனே தச்சுட்டா ஒன்றும் இல்லை. சில சமயம் வெட்டி வச்சுட்டு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கழிச்சு நம்ம தைக்கும் பொழுது இந்த பீஸ் எதுக்கு நம்ம கட் பண்ணியிருக்கோம்னே தெரியலேன்னு யோசித்துக்கிட்டே இருப்போம். அந்த நா அதனால இப்படி நம்ம அந்த கைப்பகுதியிலேயே இதை வச்சுட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ உடனே நீங்கள் கட் பண்ணி தைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி தனித்தனி பாகமாக நீங்கள் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? வெட்டுன உடனே தைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி தனித்தனியாக வச்சிருங்க. இல்லை நான் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நான் தைக்க போறேன் அப்படின்னா இதை வந்து வேற மாதிரி நம்ம வைக்கணும். இல்லை நான் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இல்லை சாயந்தரம் தான் நான் தைக்க போறேன் அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடில் நம்ம வெட்டிய துணியை வைக்கணும். பாருங்க, இந்த மாதிரி நம்ம வெட்டி மடிச்சு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்.